Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சப்பாத்திக்கு தகுந்த மாதிரி ரெண்டு விதமான gravy ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இந்த ரெண்டு விதமான கிரேவியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ ஃபஸ்ட் ரெசிபி பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் வச்சு gravy ரெசிபி தாங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இதுக்கு கண்டிப்பாக ரெண்டு சப்பாத்தி வந்து எக்ஸ்ட்ரா தான் சாப்பிடுவாங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் மிஸ் பண்ணாமல் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இதை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து காலிஃப்ளவர் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இந்த தண்ணியில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அந்த சுடுதண்ணிலேயே நல்லா இருக்கட்டும். இப்போ ஒரு மூணு நிமிஷம் கழித்து இதை வந்து நம்ம எடுத்துடலாங்க. வேறு ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம gravy செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு கடாய் வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே நாலஞ்சு முந்திரி பருப்பு, ஆறு ஏழு பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்னதாக ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. தக்காளி வந்து நல்லா குழைவாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஆறுனதும் நம்ம மிக்ஸ் ஜாரில் சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, சின்னதாக ரெண்டு மூணு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ gravy செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இதை வந்து நல்லா பொரிய விட்டுறலாம். இது நல்லா பொரிஞ்சதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. இதை சேர்த்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம வதக்கிட்டு செய்யும்போது டேஸ்ட்டு இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் நம்மளுக்கு நல்லா வந்து கெட்டியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, மிளகாய்த்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்கள் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து காலிஃப்ளவர் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
உங்களுக்கு கிரேவியோட பதம் வந்து எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கிரேவியோட பதம் இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு ஆறு ஏழு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. நம்மளுக்கு லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இந்த சமயத்தில் எடுத்து நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இதை சேர்த்து அதிக நேரம் கொதிக்க வைக்க வேண்டியதில்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு கூட நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணலாம். இப்போ இதை வந்து மூடி போட்டுடலாங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம டேஸ்டான காலிஃப்ளவர் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து நம்ம பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த கிரேவி வந்து இட்லி தோசை கூட நல்லாயிருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ரெண்டாவது கிரேவி குடைமிளகாய் வச்சு ஒரு டேஸ்டான கிரேவி ரெசிபி தாங்க. இதுவும் இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதையும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க இதையும் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு முதல்ல நம்ம பேஸ்ட் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கு மிக்ஸ் ஜாரில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு தேங்காய் சில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்து இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு குடைமிளகாய் சேர்த்து இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. அதிக நேரம் வதக்க வேண்டாம், ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது வந்து வேறு ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே கடாயில் நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பிரியாணி இலை சேர்த்து இதை வந்து நல்லா புரிய விட்டுறலாம். இப்போ இதை நல்லா புரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. இதை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு கலர் மாதிரி வரணும். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே மூணு தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. நல்லா பழுத்த பழமாக, புளிப்பில்லாத தக்காளி பழமாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம்.
தக்காளி வந்து நல்லா இந்த அளவுக்கு குழைவாக வதங்கி வந்துடணுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை இல்லாத அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து முதல்ல குடைமிளகாயும் வெங்காயம் வந்து நல்லா வந்து வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி வந்து எந்த பதத்துக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கெட்டியான கிரேவியாக தாங்க செய்கிறேன். அதனால் தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த சமயத்தில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை நம்ம மூடி போட்டுடலாம், இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. கடைசியாக சேர்க்கும்போது இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாங்க. அதிக டைம் வந்து க்ளோஸ் பண்ண வேணாம், ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் போதும். இப்போ நம்ம கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.